அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்கிட்டதா நியூஸ் வந்துட்டு இருக்கு சார். உண்மையா சார் இது?
இங்கதான் இருக்காங்க, எல்லா பிரஸ்காரும் இங்கதான் இருக்காங்க. பாப்பநாயக் சார்.
இல்ல, நாங்க சென்னையில இருந்து பேசிட்டு இருக்கோம். அந்த போனை போயிட்டு எடுக்கிறதுக்கு தான்.
இல்ல நீங்க நடந்தது என்னன்னு கேட்டா ஒரு எம்பி பஸ்ல வந்திருக்காங்க, சரிங்களா மேடம்?
யார் வந்திருக்கா பஸ்ல?
kanimozhi MP madam இன்னைக்கு காலைல பஸ்ல வந்தாங்க.
ஆமா வந்தாங்க.
அவங்க வந்து ஏறும்போது டிக்கெட் எடுத்துட்டாங்க.
ஓகே
இந்த 2 நாளா புது கண்டக்டர் ஒரு லேடி போட்டிருந்தாங்க. அவங்க வந்து போய் அவங்ககிட்ட டிக்கெட் கொடுங்க, டிக்கெட் எடுங்கன்னு சொல்ல என் பொண்ணு சொல்லிச்சு, அவங்க ஒரு எம்பி, அவங்க டிக்கெட் எடுத்து இருக்காங்க, எதுக்கு பண்ணி கேட்கறேன்னு.
okay okay
அந்த அம்மா ஒரு 50 வயசு இருக்கும். என் பொண்ணு கேட்க,
ஓகே ஓகே.
நீ இப்படி கேட்கலாமா, அவங்க ஒரு எம்பி வந்திருக்காங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லையா? இந்த அம்மா நினைச்சு யாராண்டா எனக்கு என்ன, எனக்கு டிக்கெட் தேவை அப்படின்னு.
ஆ
அவங்க ஆல்ரெடி எடுத்துட்டாங்க, எடுத்து ஏறுறாங்க பஸ்ல.
ம் ஓகே ஓகே ஓகே.
அவருடைய பிஏ வேற எடுத்திருக்காங்க. அப்ப அதோட விட்டுருந்தா பிரச்சனை முடிஞ்சுது.
ஆ ஆ
அப்புறம் என் பொண்ணு சத்தம் முடிச்சு, எப்படி நீ அது மாதிரி கேட்கலாம், கேட்க தப்பு தானே.
ஆ ஆ கரெக்டு தான்.
3 நாளைக்கு முன்னாடி நான் இன்ஃபார்ம் பண்ணேங்க. எங்கேங்க காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வச்சு அந்த மேனேஜருக்கு, மொத்தம் 2 மேனேஜருங்க, ரகுன்னு ஒருத்தர் இருந்து அவர் ரிலீவர் ஆயிட்டாரு, வேணான்ட்டாங்க.
ம் okay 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 okay
RTR ரகுன்னு தாடி வச்ச ஒரு பையன் இருந்தா அந்த பையன் நான் தான் சொல்றேங்க, இந்த மாதிரி மேடம் வர்றாங்க, நீங்க இன்ஃபார்ம் பண்ண வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டுங்க.
okay okay
அதை சொல்லவே இல்லைங்கன்னு சொல்லி சாதிச்சாடி ஓனர்கிட்ட.
okay
அப்புறம் நானும் என் பொண்ணு ஆபீஸ்க்கு, நான் இன்னைக்கு தான் சார் ஆபீஸ்க்கே போனேன்.
okay okay okay.
Office போய் அப்புறம் என் பொண்ணு சொல்லி நான் ரிலீவ் ஆகிக்கிறேங்க, இந்த மாதிரி மேடத்தை அவங்க இன்சல்ட் பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்குங்க.
ஆ ஓகே. இல்ல, அது இவங்க வந்து sharmila மேடம் தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணது. அவங்க மேனேஜ்மெண்ட்ல இருந்து தூக்கல, இவங்க நீங்களா தான் போய் வேண்டாம்னு சொல்லிருக்கீங்க.
இல்ல நாங்களா இல்ல நாங்க என்ன பொண்ணு பேச போனோம்னா இந்த மாதிரி அவங்களை இன்சல்ட் பண்ணது எனக்கு பிடிக்கல, அதனால ரிலீவ் ஆகிக்கிறேன்னு வாயை திறந்தா அப்படிங்க.
ம் ஓகே ஓகே.
என்ன ஏதுன்னு இவர் விசாரிச்சிருக்கணும். இவர் எப்ப கேட்டாலும் என் பொண்ணு மாதிரி இருக்கிறாரு, சரி கோவப்படாதம்மா, நீ போய் வண்டி ஓட்டு, நம்ம என்னன்னு பேசிக்கலாம்னு சொல்லணும் இல்லைங்க.
ம் ஆமா ஆமா.
அப்புறம் நான் சொன்னா அந்த மேனேஜர் கிட்ட அவர் ஓனர் இருந்தாரு, ஏங்க என்னோட வயசு நான் போய் பேசணும் அவசியம் இல்லை, காந்திபுரம் ஆவின் பூத்துல வச்சு நான் தான் சொன்னேன், மேடம் வர்றாங்க 3 நாளைக்கு முன்னே சொன்னதுக்கு சொல்லல நான் அப்படி.
ஓகே. ம் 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 ம்
அப்ப நான் சொன்ன பைத்தியக்காரன் நான் கேட்டேன், என்ன சார் தப்பு,
நான் கரெக்டு தான். ம் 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 ம்
என்ன நீங்க மரியாதை பேசுறீங்க, ஆச்சா வாச்சா மரியாதை யார் சார் பேசுனேன், நான் என்ன வார்த்தை சொன்னாங்க மென்ஷன் பண்ணி பேசுங்க, பிள்ளை கூட்டிட்டு போங்க, ஒரு மரியாதை இல்லைங்க, பிள்ளை கூட்டிட்டு போங்க, நல்ல மரியாதை கொடுத்தீங்க அப்படின்னு அவர் என்ன பேச வெளியே வந்து
ஓகே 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 ஓகே. இல்ல, இப்போ இது வந்து இப்போ 2 டேஸ்க்கு முன்னாடி தானே அவங்க வானதி மேடம் வந்திருந்தாங்க. இப்போ அதுக்கும் இன்னைக்கு வந்ததுக்கு ஏதாவது?
1 வீக் முன்னாடி சார்.
அதான்.
அதுக்கு இதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
ஓகே ஓகே
அவங்க வந்து பாத்துட்டு போயிட்டாங்க.
ஓகே.
இந்த மேடம் வந்து நான் சொன்ன சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க, ஒரு எம்பி, ஒரு சிஎம், ஒரு எம்எல்ஏ கூட தெரியாதுங்க.
ஆ ஆமா ஆமா.
இந்த அம்மா இவ்வளவு வயசாச்சு, போய் அவங்க சேடு அது இன்சல்ட் பண்ண மாதிரி தானுங்க.
ஓகே. ம் ம் ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு வேதனைங்க, சங்கடமா இருக்கு இல்லைங்க. அவங்க எல்லாம் ஒரு தூரம் வேலைக்கு எடுத்துட்டு வந்து பிள்ளை பார்க்கணும் என்ன விஷயம், ஒரு மோட்டிவேஷன் தான் அவங்களுக்கு, அது இம்ப்ரெஸ்ஸா இருக்கும்.
ஓகே ஓகே. ஆமா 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 ஆமா.
சரி மேடம் வந்தாங்க, என் பிள்ளை வயது கொடுத்துருப்பா பாருங்க, போன வாரம் வானதி மேடம் வந்தாங்க.
ம் ம். இப்போ மேனேஜ்மெண்ட் சைடுல இருந்து இப்போ என்ன சொல்றாங்க? இப்போ மேனேஜ்மெண்ட் சைடுல இருந்து?
எதுவுமே நான் பேசுறீங்க, என் பிள்ளை கூட்டு போனாங்க, நான் கூட்டிட்டு வந்தேங்க சார். நான் எதுவுமே பேசலைங்க.
Okay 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 sir, okay sir, okay.
இங்க எல்லா பிரஸ்காரும் இங்கதான் இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
Thank you sir, thank you, thank you.
Okay, thank you sir.